யோயோ டெஸ்ட்லாம் சும்மாதான்யா, இப்போ வந்திருக்கு பாரியா Bronco Test. இந்திய வீரர்களுக்கு ஒரு பெரிய தலைவலியை கொண்டு வந்திருக்காங்க. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய கிரிக்கெட் ரசிகர் எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான செய்தி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்திய கிரிக்கெட் வீரர்கள் எல்லாம் நல்லா ஃபிட்னஸோடு இருக்காங்க. அது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் யோயோ டெஸ்ட்டு தான். அந்த டெஸ்ட்டுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய வீரர்கள் எல்லாம் பயங்கரமாக ஒரு ஃபிட்னஸோடு இருக்காங்க, நல்ல உடற்தகுதியோடு இருக்காங்க. ப்ளஸ் அதையும் தாண்டி இப்போ பிசிசிஐ மறுபடியும் பார்த்தீங்கன்னா பிரான்கோ அப்படிங்கிற டெஸ்ட்டை வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் அந்த பிரான்கோ டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யோயோ டெஸ்ட்டை விட ரொம்பவும் கடினமானது. ப்ளஸ் எதனால் அது கடினமானது எல்லாமே தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி முதல்ல இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனல் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தெளிவாக வந்து வீடியோவில் பார்த்துடலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிசிசிஐ என்ன வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்கன்னா, இதற்கு முன்னாடி யோயோ டெஸ்ட்னா என்ன ப்ளஸ் பிரான்கோ டெஸ்ட் என்னன்னு தெளிவாக கொஞ்சம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு யோயோ டெஸ்ட் வந்து பார்த்தலாம். யோயோ டெஸ்ட் அப்படிங்கிறது விராட் கோலி வந்து கேப்டனாக இருக்கும் போது இதை வந்து அமலுக்கு கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீரர்களோட ஃபிட்னஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால் என்ன பண்ணாங்கன்னா அந்த யோயோ டெஸ்ட்டுங்கிறத கொண்டு வந்தாங்க. யோயோ டெஸ்ட் கொண்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திய பிளேயர்களை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ட்ரா பண்ண ஆரம்பித்தாங்க. ஏன்னா உடல் ஃபிட்னஸ் இல்லாத பிளேயர்லாம் பார்த்தீங்கன்னா கழிக்க ஆரம்பித்தாங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யோயோ டெஸ்ட் வந்ததுக்கப்புறம் சும்மா இந்தியன் பிளேயரோட ஃபிட்னஸ் லெவல் கொஞ்சம் வேறு லெவலில் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ப்ளஸ் நல்லாவும் பார்த்தீங்கன்னா மரண மாசாக காட்டினாங்க. இப்போ அதையெல்லாம் தாண்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா Bronco Test அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிசிசி வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது யோயோ டெஸ்ட்டை விட பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். யோயோ டெஸ்ட்டை விட பார்த்தீங்கன்னா Bronco Test எதனால் கஷ்டமானதுன்னு தெளிவாக அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிடறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதனால் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Bronco Test வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பிளேயர் இப்போ இருக்க பிளேயர்களை என்ன பண்ணணும்னா 6 நிமிஷத்தில் 1200 மீட்டர் கண்டினியூவாக ஓடணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா Bronco Test. அதையும் எப்படி ஓடணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 5 செட்டப் வச்சுருக்காங்க, 5 செட்டு வச்சுருக்காங்க. முதல் செட்டு வந்து நான் உங்களுக்கு வந்து காமிச்சிடறேன். இது வந்து முதல் செட்டுன்னு வச்சுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 20 மீட்டர் டிஸ்டன்ஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா 40 மீட்டர் டிஸ்டன்ஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா 60 மீட்டர் டிஸ்டன்ஸு. இதில் நீங்கள் ஆரம்பித்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் 20 மீட்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டு மறுபடியும் ஆரம்பித்த இடத்துக்கே வந்துடணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது 40 மீட்டர், 40 மீட்டர் பார்த்தீங்கன்னா இது ஆரம்பித்த இடத்துல இருந்து மறுபடியும் 40 மீட்டர் ஓடிட்டு மறுபடியும் ஆரம்பித்த இடத்துக்கே வந்துடணும். இது 60 மீட்டர், இது 60 மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பித்த இடத்துல இருந்து ஓடிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஆரம்பித்த இடத்துக்கே வந்துடணும். இந்த மாதிரி இது வந்து 40 மீட்டர், இது டோட்டலாக 40 மீட்டர், இது 40 × 40 80 மீட்டர், இது 60 × 60 120 மீட்டர், ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு செட்டுக்கே 240 மீட்டர் அப்படிங்கிற மாதிரி வருது. அப்படிங்கிறத 240 இன்ட்டு 5 தடவை நீங்கள் ஓடணும். ப்ளஸ் வந்து 1200 மீட்டர். ஓவராலாக பார்த்தீங்கன்னா 6 நிமிஷத்துக்குள்ளே இந்த 1200 மீட்டர் நீங்கள் ஓடுனா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டீமில் நீங்கள் வந்து இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ப்ளஸ்மே இந்த மாதிரி இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்னஸ் நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய பேட்டராக இருக்கலாம், எவ்வளோ பெரிய வந்து பவுலராக இருக்கலாம், உனக்கு எவ்வளோ பெரிய எவ்வளோ திறமை என்னவா இருக்கலாம், ஆனால் இந்த ஃபிட்னஸ்லேயும் கம்பல்சரி வந்து பாஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த Bronco Test வந்து பார்த்தீங்கன்னா இந்திய வீரர்களுக்கு ஒரு பெரிய தலைவலியாக தான் இருக்க போகுது. ப்ளஸ் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபிட்னஸை நிரூபிக்கணுங்க. இது மாதிரிலாம் ஒரு நல்ல ஒரு சேலஞ்சு, இந்த மாதிரி நல்ல ஒரு சேலஞ்சு இருக்கும்போது நம்ம வந்து நல்ல ஃபிட்னஸாக இருக்கலாம். ப்ளஸ் எவ்வளோ நேரம் நீங்கள் வந்து கிரவுண்டில் தாக்கு பிடிக்கிறீங்க, எவ்வளோ நேரம் நீங்கள் வந்து பவுலிங் பண்ணுறீங்க, அதுக்கான ஒரு டெஸ்ட்டு தான் இந்த Bronco Test. இந்த டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு ஓடிஐக்கு பயங்கரமாக அது சப்போர்ட் பண்ணலாம் இருக்கும். ஏன்னா நிறைய நேரம் வந்து டெஸ்ட்டில் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ப்ளஸ் வந்து ஓடிஐலையும் பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் வந்து கிரவுண்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, நிறைய நேரம் ஓடுற மாதிரி இருக்கும், நிறைய நேரம் வந்து ரன் கிரீஸில் இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் வந்து அவங்களுக்கு ரொம்ப வந்து சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் இந்த மாதிரி டெஸ்ட்டை நீங்கள் அவங்க வந்து எந்த அளவுக்கு அவங்களோட மனவலி அதிகமாக இருக்குது, சகிப்புத்தன்மை அதிகமாக இருக்குது, ப்ளஸ் அவங்களோட உடல் எந்த அளவுக்கு ஒத்துக்குது, ப்ளஸ் அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டில் மூலிமா நம்ம வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சொன்ன தகவல் உங்கள் Bronco Test என்றால் என்ன அப்படிங்கிறது தெளிவாக அந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் நம்மளோட shandru sixer video subscribe பண்ணது மட்டும் இல்லாமல் ஒரு லைக் பட்டன் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணி அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லை எல்லா நண்பர்களுக்கும் கொஞ்சம் போய் சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.